தண்ணீரால் கட்டப்பட்ட நாகரிகம், தமிழரின் நீர் அதிசயம். இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு தென்னிந்தியாவின் வெப்பமான மண்ணில் ஒரு நாகரீகம் தண்ணீரை வழிபட்டது மட்டுமல்ல, அதை அறிவால் ஆட்சி செய்தது. ஏரிகள், அணைக்கட்டுகள், கணவாய்கள் இவை வெறும் நீர் சேமிப்பு அல்ல. இது ஒரு முழு அறிவியல் பொறியியல் நெட்வொர்க். இன்று உலகம் சஸ்டெயினபிள் வாட்டர் மேனேஜ்மெண்ட் என்று சொல்வதை தமிழர் ஏற்கனவே செய்து காட்டியிருந்தார்கள். வறட்சி அவர்களுக்கு அது ஒரு சவால் இல்லை, ஒரு வாய்ப்பு. மழை பெய்தால் தண்ணீர் வீணாக கடலுக்கு போகாது. ஒவ்வொரு சொட்டும் திட்டமிட்ட வழியாக, குளம் முதல் அணைக்கட்டு வரை, கணவாய் வழியாக மற்றொரு கிராமத்துக்கு சென்றது. ஒரு ஏரி நிரம்பினால் அது தானாகவே மற்றொன்றை நிரப்பும். இதுதான் நீர் பகிர்வு முறைமை, தமிழர் கண்டுபிடித்த முதல் ஸ்மார்ட் வாட்டர் நெட்வொர்க்.
இது வெறும் இயற்கை குணமில்லை, இது பொறியியல் அதிசயம். சோழர்கள், பாண்டியர்கள், சேரர்கள் மூன்று பேரரசுகளும் தண்ணீரை ஆட்சி செய்யும் நுட்பத்தை கற்றிருந்தனர். சோழர் காலத்தின் கல்லணை உலகின் பழமையான பனியில் இருக்கும் அணை. காலத்தை கடந்த இரண்டாயிரம் ஆண்டுகளாக இன்று வரை தண்ணீர் தாங்கும் அதிசயம்.
கோயில்கள் கூட வெறும் ஆன்மீகம் அல்ல, நீர் மையங்கள். ஒவ்வொரு பெரிய கோயிலும் அருகில் இருந்தது ஒரு குளம். அது தண்ணீர் சேமிக்கவும் நகர மக்கள் தேவைக்கு பகிரவும் உதவியது. இதனால் மழை குறைந்தாலும் நகரங்கள் செழித்து இருந்தன. பண்டைய தமிழர்கள் தண்ணீரை வெறும் பயன்பாட்டாக அல்ல, ஒரு புனித சக்தியாக பார்த்தார்கள்.
இன்று உலகம் வாட்டர் கிரைசிஸ் என்று கூச்சலிடுகிறது. ஆனால் நம் முன்னோர்கள் அதற்கான தீர்வு ஏற்கனவே வடிவமைத்து விட்டனர். மழையை சேமித்து அதை முறைப்படுத்தி ஒவ்வொரு கிராமத்துக்கும் சமமாக பகிரும் தமிழர் முறை, இதுதான் உண்மையான சஸ்டெயினபிள் வாட்டர் மேனேஜ்மெண்ட்.
ஒரு நாகரீகம் தண்ணீரால் கட்டப்பட்டது, அது அறிவால் வளர்ந்தது. இன்று நாம் மீண்டும் அந்த அறிவை நினைவு கூர வேண்டிய நேரம் இது. தமிழர் சொன்னது, தண்ணீர்தான் உயிர், அதை காக்கும் அறிவே நாகரீகம். நம்முடைய வரலாறு நம்முடைய எதிர்காலத்தின் வரைபடம்.